நெருக்கடி வந்தாலும் சரி, நான் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறேன் என்று நடத்துகிறார். திராவிடன்ற வார்த்தையை கண்டாலே நிறைய பேர் பிடிக்கிறது இல்லை. நான் ஒரு திராவிடன் என்று சபையிலே துணிச்சலாக I belong to Dravidian stock என்று கூறுகிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆகவே அதெல்லாம் பார்த்து பொறுமை இழந்து, ஆஹா இவர்கள் திராவிடம் என்பதை முன்னிறுத்துகிறார்கள். கீழடி அகழ்வாராய்ச்சியிலே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் சமுதாய வீடுகள் கட்டி நகர வாழ்வு வாழ்ந்துள்ளான், இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது, வீட்டு அமைப்பு, இப்படி எல்லாம் நம்ம ஆய்வு பண்ணி அறிக்கை அனுப்புகிறோம். அதை அங்கீகரிக்கவே இல்லை மோடி அரசு, அப்படியே போட்டிருக்கு. ஏன்னா அதை அங்கீகரித்தா முதல் முதலில் ஒரு நாகரிகமுடைய பண்பாடுடைய கலாச்சாரம் நாகரிகம் என்பது கீழடியில் தான் உரு உருவானது. அது தமிழ் நாகரிகம், நம்முடைய தமிழ் சமுதாயம் என்பது உலகுக்கு தெரிஞ்சிரும். அதனால மோடி அரசு அங்கீகரிக்கவே இல்லை, அப்படி கிடப்பில் போட்டிருக்கு. திருப்பி அனுப்புனாங்க. இங்கே திருப்பியும் அவங்க கேட்ட விவரங்கள்லாம் நம்முடைய அதிகாரிகள் அனு அனுப்பியாச்சு. ஆனால் அங்கே அங்கீகரிக்கப்படவில்லை, அந்த பேப்பர் அப்படியே கிடக்கு. அதுபோல் நம்முடைய நமக்கு நிதி ஒதுக்கீடு ரொம்ப கம்மி, தமிழ் மொழிக்கும் கம்மி தான், தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கும் கம்மி தான், எதுவுமே அங்கீகரிக்கப்படவில்லை. நீட் தேர்வு என்று அதிக மருத்துவக் கல்லூரி உள்ளது தமிழ்நாடு தான். இன்னைக்கு இரநூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு டாக்டர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் மற்ற இடத்துல ஆயிரம் பேருக்கு ஒரு டாக்டர் கூட கிடையாது. பார்த்தான் வைடா நீட் தேர்வை, எல்லாரும் எல்லா இடம் படிக்கட்டும், எல்லா மக்களும் தமிழ்நாட்டில் போய் படிங்க, அந்த மக்களுடைய நம்முடைய கல்வியை முடக்கக்கூடிய அளவில், குறிப்பாக கிராமப்புற மக்களுடைய அந்த கல்வி வாய்ப்பை மறுக்கக்கூடிய நிலைமையில் நீட்டு தேர்வு எவ்வளவோ போராடி பார்த்தாச்சு, அசையவே இல்லை. ஜிஎஸ்டி எடுத்துக்கோங்க, நம்ம எல்லாம் ஜிஎஸ்டி குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கோம். நம்முடைய முதலமைச்சர்லேருந்து எல்லாரும் சொன்னோம். அப்போ அந்த நிர்மலா சீதாராமன் அம்மையார் என்ன சொன்னாங்க? அது ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு பண்ணுறது, அதில் எல்லா தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுடைய அமைச்சர்கள் அதில் உறுப்பினர், எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது ஒன்றிய அரசுக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்ன நீங்கள் பீத்திக்கிறீங்க? பத்து நாளாக டெய்லி திரையில் வந்து வந்து ஜிஎஸ்டியை குறைச்சிட்டோம் குறைச்சிட்டோம் குறைச்சிட்டோம், தீபாவளி பரிசு பரிசுன்றாங்க. எனக்கு ஒரு பயம் கூட இருக்குது, கிள்ளி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், அஞ்சு பைசா பத்து பைசா குறைச்சுமோ என்னவோ தெரியலையே, இவ்வளோ பில்டப் கொடுக்க நல்லது, மக்கள் பலம் தரட்டும். ஆனால் இவ்வளவு நாள் எட்டு வருஷமாக நீங்கள் வரின்ற முறையில் எங்கள் மக்களை சொருனது நீங்கள் தானே. எட்டு வருஷமாக ஜிஎஸ்டின்னு போட்டு ஜிஎஸ்டி யாருக்கு போகுது? மக்களுடைய விலை பொருளில் நம்ம வாங்குகிற சோப்பு சீப்பு கண்ணாடி எல்லாத்துலேயும் ஜிஎஸ்டி போட்டிங்க. சரி, இன்னைக்காவது மனம் வந்து வருகின்ற தேர்தல் நாலு மாநிலத்தில் வருது, அஞ்சு மாநிலத்தில் வருதுன்னதும் இன்னைக்கு மோடி ஆட்சி என்ன பண்ணுது? ஜிஎஸ்டியை குறைக்குது. சரி, ஜிஎஸ்டி குறைக்கிறீங்களா, ஏன் சுங்க வரி போடுறீங்க? டோல்கேட்டில் ஏன் கட்டணத்தை உயர்த்துனீங்க? டோல்கேட் கட்டணம் உயர்த்தினா என்ன ஆகும்? லாரி வாடகை கூடும். லாரி வாடகை கூடினா என்ன ஆகும்? நம்ம பொருளை தானே விலை வைப்பான். அதே பால்லையும் டீலையும் அரிசியிலையும் தான் விளைய வைப்பான். அப்போ இங்கே ஒன்று குறைச்சிட்டு அங்கே ஒன்று கூட்டுறீங்க. தங்க விலை என்ன விலைக்கு போதும் பாருங்க. அதை குறைக்கிறதுக்கு ஒன்றிய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
ஆகவே இவ்வாறு நம்முடைய அவருடைய திட்டங்களும் சட்டங்களும் பெரிய கோடீஸ்வரர்களுக்கும் பண முதலீடுக்குமான திட்டம் தான் ஒன்றிய அரசினுடைய திட்டம். இப்போ தேர்தல் வருதுன்னதும் கொஞ்சம் நாடகம் ஆடுறாங்க. என்னவோ நம்ம பார்த்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு நான் வந்து துணை ஜனாதிபதி கொடுத்துருக்கேன், எங்களுக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும், நாங்கள் ரொம்ப தமிழ் பிடிச்சி நாங்கள் தமிழ் கற்றுக்கிட்டு இருக்கோம் என்னெல்லாமோ சொல்கிறாங்க. திருக்குறள் சொல்கிறத கேட்டால் நமக்கு நம்ம தற்கொலை பண்ணிடுவோம் அவங்க சொல்கிறத கேட்டால். சரி, என்ன நாளும் பண்ணிட்டு போங்க, எத்தனை நாளும் வாங்க, நீங்கள் என்ன படையெடுங்க, ஆனால் நிச்சயமாக இந்த மண் தந்தை பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மண், பேரறிஞர் அண்ணாவால் முத்தமிழறிஞர் கலைஞரால் சீரமைக்கப்பட்ட மண், நிச்சயமாக நாங்கள் தமிழராக ஒன்றிணைவோம். அதுதான் ஓரணியில் தமிழ்நாடு என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பெரிய பெரிய மிட்டா மிராஸ்தாரர்களுக்கெல்லாம் கல் கடனை ரத்து பண்ணியிருக்காங்க இதே பாஜக அரசு. ஆனால் நமக்கு கல்வி கடனை ரத்து பண்ணலை. கல்வி கடனுக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா? அதுக்கு ஒரு ஏஜென்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீ போய் வற்புறுத்தி கல்வி கடனை நீ கலெக்ட் பண்ணணும்னு சொல்லி டெண்டர் விட்டது தான் இந்த மோடி ஆட்சி. ஆனால் அவங்க நீங்கள் வந்து வாக்குறுதி நிறைவேற்றீங்களான்னு கேட்கீங்க. கல்வி கடனை மிட்டா மிராசுக்காரங்களாம் லட்சம் கோடி ரூபா தள்ளுபடி பண்ணுறீங்க, இந்த கல்வி கடனை தள்ளுபடி பண்ண வேண்டியதானே? எல்லாம் ஏழை எளிய மக்கள், ஆனால் பண்ணவே இல்லை. ஆனால் நீ போய் கடனை கலெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு டெண்டர் கொடுத்து வச்சிருக்குது இந்த மோடி ஆட்சி. இவ்வாறு நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் நம்முடைய முத முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சியை, நல்லாட்சியை நம்முடைய தளபதியார் அவர்கள் ஆட்சி நடத்தி வருகிறார்கள். இன்னைக்கு வந்து தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கு, பொருளாதார வளர்ச்சி உயர்ந்திருக்கு, தொழில் வளர்ச்சி ஏற்பட்டிருக்குது. நம்முடைய அதாவது பெண்கள் அதிகம் உழைக்கும் மாநிலம் நம்ம தான், ஏற்றுமதியில் நம்ம தான் அதிகம், மோட்டார் வாகன உற்பத்தியில் நம்ம தான் அதிகம், மின் அந்த உற்பத்தி இருக்குல்ல சோலார் மின்சார உற்பத்தியில் நம்ம தான் அதிகம் இருக்கிறோம். எல்லா தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்குது, வறுமை கோட்டு பட்டியலோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது. பட்டினி என்பது நம்முடைய தமிழ்நாட்டில் இல்லாத நிலையில் இருக்குது. இன்னைக்கு வீட்டுக்கு வீடு வயசானவங்களுக்கு ரேஷன் பொருள் கொடுக்குறாருங்க. அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்கெல்லாம் மாதம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து நானே பார்த்துக்கிறேன், உன்னை படிக்க வைக்க, உன்னைய உன்னுடைய வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு உதவி கொடுக்குறாரு. அவங்களுக்கெல்லாம் ஓட்டு இருக்கா? இல்லையே. ஆனாலும் அவன் தமிழ் சமுதாயம், நம்ம ஊர், நம்மள ஒரு பிள்ளை, நம்ம தம்பி, நம்மளுடைய பிள்ளை, அவனை நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையும் பையனையும் இன்னைக்கு தலைவர் பாதுகாக்கிறார். இவ்வாறு ஒவ்வொரு திட்டமாக மகளிர் உரிமை தொகை எத்தனையோ பேர் கொடுக்குறாங்க, புதுமை பெண் திட்டம் கொடுக்குறோம், பாலுக்கு மூணு ரூபா விலை குறைச்சிருக்கோம் ஏற்கனவே, டீசல் விலையை குறைச்சோம் நம்ம ஏற்கனவே. கொரோனாவுக்காக நம்ம ஆட்சி வந்தது எல்லாத்துக்கும் ரேஷன் கடைக்கு நாலு ரூபா நாலாயிரம் ரூபா கொடுத்தோம். எடப்பாடி கொரோனால என்ன பண்ணாரு? வீட்டில் இரு, வீட்டில் இருந்தாரா, பூட்டிக்கோ, வீட்டில் உட்காந்துக்கோ, வேலைக்கு போகாத, கடையை திறக்காத, முத்தம் தொளிக்காத, வீட்டில் இரு, மூடிக்கோ மூடிக்கோன்னாரு. மோடி என்ன சொன்னார்? கைத்தட்டு கைத்தட்டு போயிரும், விளக்கு வை போயிரும், எல்லாரும் கோ கோ கொரோனான்னு அடித்தாங்க. முட்டாத்தனமான செயல்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம தலைவர் வந்து என்ன செஞ்சார்? கடையை திறங்க, ஃபேக்ட்ரியை திறங்க, விவசாயம் நடக்கட்டும், உப்பளம் திறங்க, எல்லாம் நடக்கட்டும், எல்லாரும் திறந்து போங்க, நான் நாலாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேகமாக நம்முடைய தமிழ்நாடு இயங்க ஆரம்பிச்சது. மக்களுடைய பணப்புழக்கம் வந்தது, பொருளாதார வளர்ச்சி வந்தது. எல்லாரும் இன்னைக்கு கொரோனாலேருந்து ஏற்பட்ட லாஸில் மீட்டு வந்துட்டோம். அடுத்து வெள்ளம் எவ்வளோ லாஸு எல்லாத்துக்கும், தூத்துக்குடியில் அத்துணை பேருக்கும் லாஸ் தான். வீட்டில் மோட்டார் போச்சு, ஸ்கூட்டர் போச்சு, கிரைண்டர் போச்சு, ஃப்ரிட்ஜு போச்சு. இன்றைக்கி நம்ம கடுமையான உழைப்பில் எல்லாமே மீண்டு வந்திருக்கோம். நம்முடைய முதலமைச்சர் அன்னைக்கு காடுக்கு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் நம்ம உப்பள தொழிலாளர் கொடுத்தாரு. மற்றவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. காடுக்கு ஆறாயிரம் ரூபாய், உப்பள தொழிலாளருக்கு டபுள் மடங்கு. ஆகவே எல்லாம் கொடுத்து நம்மளை மீண்டு வந்த இந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சி நல்லாட்சி புரிந்து வருகிறார். தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்குது. அதனால் அவங்க என்ன செய்யன்னு தெரியாமல் நம்முடைய பாஜக அரசு இல்லாத பொல்லான்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் நிச்சயமாக குட்டையை குழப்பி மீனை பிடிக்கலாம். ஜாதியின் பேராலும் மதத்தின் பேராலும் சண்டையை மூட்டி நம்ம பிழிவை பிளவு உண்டாக்கணும், நமக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியுடைய வாக்கு வங்கியை கலைக்கணுன்றதுக்காக திட்டமிடுறாங்க. அது ஒரு நாள் நடக்காது என்பதை நான் உறுதியோடு இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் எடப்பாடி பழனிசாமி உள்துறை மந்திரி, ஆமையா உள்துறை மந்திரி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. அமித்ஷா அவர்களே மூஞ்ச மூடிக்கிட்டு போறாரு. ஏன்? அது ஒன்றும் அவமானம் இல்லையே. அமித்ஷாவை சந்திக்கிறது என்ன அவமானமா? அன்னைக்கு மூணு கார் போனார் தாண்டி தாண்டி. இன்னைக்கும் பற்றி நான் முகத்தில் கர்ச்சி போட்டு நான் மூஞ்சி தான் தொடிச்சேன்றாரு. எதனால் அப்படி போறாருன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து அதிமுகவை அடகு வச்சுட்டார். சொல்லிட்டார்ல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு என்னைய முதலமைச்சர் ஆக்குனது பாஜக தான் சொல்லிட்டார். ஆகவே ஏற்கனவே நீங்கள் அடகு வச்சு தான் உதய மின் திட்டம், எல்லாருக்கும் எல்லாம் ரேஷன் பொருள் அனைவருக்கும் எல்லாம் ரேஷன் கொடுக்கணும், ஒரே நாடு ஒரே ரேஷன், எல்லா திட்டத்துக்கும் கையெழுத்து போட்டது இந்த எடப்பாடி. அதனால தான் இன்னைக்கு வந்து எல்லா பிரச்சனையும் நம்ம சந்திச்சிட்டு இருக்கிறோம். அதே போல் இன்றைக்கும் அவர் அடவு வச்சுட்டாரு. ஆகவே நம்ம இந்த முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றிட வேண்டும். திராவிட அந்த கொள்கை எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா பகுதியும் முன்னேறணும், எல்லா மக்களும் நம்ம சமம் அப்படின்ற அந்த கொள்கையை நாம் காப்பாற்றியாக வேண்டும். நம்முடைய மக்களை காப்பாற்றியாக வேண்டுமானால் நம்முடைய இணை இனப்பகவர், நம்ம தமிழினத்துக்கு யார் எதிரானவர்கள் என்பதை நாம் கண்டறிந்து கொள்ள வேண்டும். அதுபோல நம்முடைய அதுக்கு சதி செய்கிற சதிகாரர்களை நாம் கண்டறிந்து மக்களிடம் அடையாளம் காட்டி வீடு வீடாக வாக்குகள் சேகரித்து நம்முடைய முதலமைச்சர் தளபதியாரை மீண்டும் அரியணையில் ஏற வைப்போம். குறிப்பாக தூத்துக்குடி, விளாத்திக்குளம் அண்ட் கோவில்பட்டி மூணு தொகுதி நாம் வெற்றி பெற்று முதலமைச்சர் காலடியில் நாம் சமர்ப்பிப்போம். அதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பணிபுரிவோம், ஓரணியில் பணிபுரிவோம். தமிழ்நாட்டை காத்திட நம்முடைய தளபதியாரை ஆட்சி கட்டிலே அமர வைப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வருகை தந்த அத்துணை பேருக்கும் நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.